என் செல்ல குழந்தையே, இன்று உன் வராகி அம்மா உனக்காக ஒரு அதிசக்தி வாய்ந்த பதிவினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, நாளை பங்குனி உத்திரம். பங்குனி மாதத்தில் வருகின்ற இந்த உத்திரம் நட்சத்திரத்தில் வருகின்ற இந்த நாள் பௌர்ணமி திதியோடு சேர்ந்து வருகின்றதல்லவா? என் பிள்ளையே, இந்த நாளில் தெய்வத்தை வழிபடும் பொழுது நிச்சயமாக உனக்கு வாழ்க்கையில் எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். என் பிள்ளை, நாளை எல்லோருமே தங்களினுடைய கோவில்களுக்கு, அதாவது தங்களினுடைய பூர்வீக இடத்தில் இருக்கின்ற தெய்வங்களை வணங்க புறப்பட்டு செல்வார்கள். என் பிள்ளையே, சிலருக்கு குழப்பங்கள் இருக்கின்றது. நாளை பங்குனி உத்திரத்தை கொண்டாடலாமா அல்லது நாளை மறுநாள், அதாவது 25ஆம் தேதி பங்குனி உத்திரம் கொண்டாடலாமா என்று. என் பிள்ளையே, நாளை பகல் 11:16 பிறகு பௌர்ணமியும் உத்திரம் நட்சத்திரமும் உனக்கு ஆரம்பிக்கின்றது. என் பிள்ளையே, ஆனால் இரவு நேர வழிபாடு செய்கின்றவர்கள் நாளைய தினத்தை பங்குனி உத்திரமாக எடுத்து கொள்ளலாம். ஆனால் பகல் நேர வழிபாடு செய்யக்கூடியவர்கள் பொதுவாகவே பங்குனி உத்திரம் என்பது சூரிய உதயத்திற்கு முன்பாகவே அந்த நட்சத்திரமும் திதியும் இருக்க வேண்டும். அது 25ஆம் தேதி இருக்கின்றது. ஏனென்றால் 24ஆம் தேதி சூரிய உதயத்திற்கு பின்புதான் பௌர்ணமி திதி கூடி வந்திருக்கின்றது. இதனால் நீ நாளைய நாளில் பங்குனி உத்திரத்தை மனதில் வைத்து தெய்வத்தை வணங்குவாயானால் இரவு நேர பூஜைகளை நிச்சயமாக செய்யலாம். அப்படி அல்ல, பகல் நேர பூஜையை தான் செய்வேன் என்று சொல்கின்றவர்கள் நாளை மறுநாள் அதனை செய்யலாம். என் பிள்ளையே, எது நடந்தாலும் சரி, எத்தனை கஷ்டங்கள் வந்தாலும் சரி, நாளை நீ செல்கின்ற கோவிலுக்கு மறக்காமல் இந்த ஒரே ஒரு பொருளை வாங்கி கொடுத்து விட வேண்டும். நிச்சயமாக என்னுடைய குழந்தை உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு மிக முக்கியமான பாக்கியத்தை நாளை பெறப்போகின்றாய். சிலருக்கு எத்தனையோ காரியங்கள் தடைப்பட்டு நின்று கொண்டிருக்கலாம். எத்தனையோ முயற்சிகள் எடுத்தும் அதனை வெற்றி பெற முடியாமல் இருந்திருக்கலாம். இப்படி வாழ்க்கையில் ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு தடங்கல்களாக இருந்துவிட்ட பொழுதும் கூட என் பிள்ளை இன்னமும் வாழ வேண்டும் என்று நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். உன்னை நம்பி இருப்பவர்களுக்காக நீ நிச்சயமாக சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று எப்பொழுதுமே நினைக்கின்றாய் அல்லவா?
என் குழந்தை, அந்த வேண்டுதல்கள் உன் மனதிற்கு நிம்மதியை கொடுக்கின்ற அந்த விஷயங்கள் இவை எல்லாமே நிறைவேறக்கூடிய நாளாக நாளைய நாள் இருக்கப் போகின்றது. நான் சொல்லும் பொழுது உனக்கு வேடிக்கையாக கூட தோன்றிவிடலாம். ஆனால் நான் சொல்லி முடித்த பிறகு நிச்சயமாக ஏதோ ஒரு நல்ல விஷயத்தை தெரிந்து கொண்ட ஒரு உணர்வினை நீ பெற்றுக்கொள்வாய். நல்ல வேளை நம் தாயானவள் இன்று நமக்கு சொல்லிக் கொடுத்தாள், இல்லை என்றால் இது தெரியாமல் நாம் போயிருப்போமே என்றுதான் என் பிள்ளை நினைக்கின்றாய். பொதுவாக 100இல் 70 பேர் நான் சொல்கின்ற இந்த பொருள் நிச்சயமாக வாங்கி இருப்பார்கள். ஆனால் உன் அம்மா நான் உனக்கு சொல்ல வந்ததற்கு காரணம், இதன் மூலமாக நீ உன் வாழ்க்கையில் நிறைவேற்ற வேண்டும் என்று நினைக்கின்ற சில விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிறைவேறிவிடும் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு விதமான சூழ்நிலைகளை கொடுக்கும் பொழுதெல்லாம் என் பிள்ளை நீ தயங்காமல் நின்று கொண்டிருக்கின்றாயல்லவா? உனக்கு கஷ்டங்கள் வரும் பொழுதெல்லாம் உன்னுடைய சோதனை காலத்திலிருந்து உன்னை மீட்டெடுத்து உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்லதை நடத்தி கொடுத்து கொண்டிருக்கின்ற தெய்வங்களுக்கு கிடைத்திருக்கின்ற அதிசிறப்பு வாய்ந்த ஒரு நாளிலாவது நீ அவர்களை வணங்கி அவர்கள் காலடியில் விழ வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளையே, உன்னிடத்தில் எப்பொழுதும் சொல்கின்ற விஷயம்தான். என் பிள்ளையே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாருக்கும் எந்த விதத்திலும் மனது காயப்படும்படி எந்த ஒரு விஷயத்தையும் பேசிவிடாதே. அதிலும் குறிப்பாக தெய்வங்களை வணங்கச் செல்கின்ற இடத்தில் இது போன்று செய்து விடாதே. மன நிம்மதியை தேடித்தான் எல்லோரும் தெய்வங்களை நாடி சென்று கொண்டிருக்கின்றார்கள். அப்படி இருக்கும் பொழுது என் பிள்ளை நீ உன்னுடைய வாழ்க்கையில் நிம்மதியை நீ அங்கு சென்று தொலைத்து விடாதே என்றுதான் அம்மா உன்னிடத்தில் கேட்டுக்கொண்டிருக்கின்றேன். என் பிள்ளையே, நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று நினைக்கின்ற விஷயங்களை அடைவதற்கு தெய்வத்தை விழுந்து விழுந்து வணங்கிக் கொண்டிருக்கின்றாய். ஆனால் அந்த ஒன்று மட்டும் தெய்வத்தை வணங்குவதற்கு போதுமான விஷயம் கிடையாது. மனதிற்குள் எந்த விதமான தீய எண்ணங்களும் இல்லாமல், எந்த விதமான தீய சிந்தனைகளும் இல்லாமல் என் பிள்ளை நீ இருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உன்னால் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்ல நிலையை அடைந்துவிட முடியும். என் குழந்தை, இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலைகளை எல்லாம் தாண்டி வர வேண்டிய பக்குவம் உனக்கு வந்து கொண்டே இருக்கின்றது. சரி, எது இருக்கட்டும், எல்லாம் உன்னுடைய தெய்வத்தை வணங்கிய பிறகு உனக்கு சரியாகிவிடும். சிலருக்கு தன்னுடைய சாஸ்தா கோவிலுக்கு சென்று விட்டு வந்த பிறகு மனதிற்குள் நல்ல மாற்றங்கள் வந்துவிடும்.
அப்படியானால் என் குழந்தை, நாளை நீ செல்லும் பொழுது அங்கே வாங்க வேண்டிய பொருள் என்ன தெரியுமா? அது வேறு ஒன்றும் கிடையாது, பன்னீர்தான். என் குழந்தையே, ஒரு பாட்டில் பன்னீரையாவது நாளை நீ வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். உன்னுடைய பன்னீரை அவர்களுக்கு நேரடியாக அபிஷேகம் செய்தாலும் சரி, சந்தனத்தில் கலந்து சந்தன அபிஷேகம் செய்தாலும் சரி, அது உனக்கு கோடி புண்ணியங்கள் கிடைத்ததை குறித்துவிடும். என் பிள்ளையே, இப்படி இந்த வாழ்க்கையில் நீ அடைய வேண்டும் என்று நினைக்கின்ற லட்சியங்கள் ஏராளமாக இருக்கும் பொழுது, அதற்கு உனக்கு தெய்வமே உறுதுணையாக இருக்க நினைக்கும் பொழுது என் குழந்தை, அதை நீ சரியாக செய்துவிட வேண்டும் என்றுதான் அம்மா உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, இந்த வாழ்க்கை நான் உனக்கென்று கொடுத்திருக்கின்ற பல நல்ல விஷயங்களினால் நீ இன்னமும் தப்பித்து கொண்டிருக்கின்றாய் என்பதனை மறந்து விடாதே. எத்தனையோ பிரச்சனைகளில் நீயும் தலையிட்டிருக்கின்றாய். எதுவும் செய்யாமல் இருக்கிறாய் என்று நான் ஒரு பொழுதும் யாருக்கும் நிச்சயமாக நல்ல வாக்கினை கொடுத்து விட மாட்டேன். நீ செய்கின்ற தவறு என்னவென்பதை என்னால் உணர முடியும். அத்தனையையும் கேட்டு அறிந்து கொண்டு நீ சரியாகிவிட வேண்டும் என்றுதான் அம்மா நானும் நினைக்கின்றேன். அதனால் என்னுடைய குழந்தையே, நாளை தெய்வத்தின் அன்பையும் அருளையும் பெற்றுக்கொள்ள பன்னீரை நீ மறக்காமல் வாங்கி கொடுத்து விடு. நாளைய தினம் இரவு நேர பூஜைகள் என்றால் பரவாயில்லை. நாளை மறுநாள் என்றால் மதியம் 1:16 வரை இருக்கின்றது. அதற்கு முன்பாகவே நிச்சயமாக தெய்வத்தின் கோவிலுக்கு பூஜைகளை செய்துவிட வேண்டும் என்றுதான் அம்மா சொல்கின்றேன். என் பிள்ளை, தெய்வம் உன் அருகில் நிற்பதற்கான வாய்ப்புகள் உனக்கு அதிகமாக இருக்கின்றது. தெய்வத்தை எந்த அளவிற்கு உண்மையாக மனதில் நினைத்து நாம் ஏற்றுக்கொள்கின்றோமோ அந்த அளவிற்கு தெய்வம் உனக்கு வாழ்க்கையில் அடிக்கடி அருள் புரிந்து காட்சியும் கொடுத்து கொண்டிருப்பார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் தங்கமே, உனக்கு கிடைத்திருக்கின்ற சரியான நாள் மீண்டும் கிடைப்பதற்கு அரிய நாள் அல்லவா? என் பிள்ளையே, நான் இந்த வராகி பௌர்ணமியில் உனக்கு இது போன்ற வாக்கினை தரும் பொழுது நீ முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், உன்னுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு நல்ல விஷயம் நடக்கப் போகிறது என்று. எந்த விதமான கற்பனைகளும் உனக்கு தேவையில்லை. மாறாக வாழ்க்கையில் என்ன நடக்குமோ அதை பற்றி மட்டுமே நீ சிந்தித்தால் போதும் என்றுதான் நான் சொல்கின்றேன்.
என் தங்கமே, எதுவாக இருந்தாலும் சரி, இந்த வாழ்க்கையில் நீ நினைக்கின்ற விஷயத்தை நிச்சயமாக அடைந்து விடுவாய். அதற்கு உனக்கு இந்த வராகி என்றென்றைக்கும் உறுதுணையாக இருப்பாள் என்பதனை மறந்து விடாதே. மறக்காமல் பன்னீரை நீ வாங்கி கொண்டு செல்ல வேண்டும். நிச்சயமாக என் குழந்தை, அதில் இருக்கின்ற வாசனை போல உன்னுடைய வாழ்க்கையிலும் நல்ல மனம் கமலப் போகின்றது. அது ஒருவேளை சந்தனத்தோடு சேர்ந்து அவர்கள் சந்தன அபிஷேகம் செய்ய பயன்படுத்துவார்கள் என்றால் இதைவிட பாக்கியம் நாளை உனக்கு வேறெதுவும் கிடையாது என்பதனை புரிந்து கொண்டால் போதும். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதுமே முழுமையாக கிடைக்கும்.